வணக்கம். மீன ராசி அன்பர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ தத்தாத்ரேயர். அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று, பன்னிரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டமான கிழமை வியாழன். அதிர்ஷ்டமான ரத்தனக்கல் கனக புஷ்ப ராகம். நீங்கள் இப்போதான் முதல் முறை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வருட பலன் பார்க்க ஆரம்பிக்கலாம். மீனராசி பூரட்டாதி நான்கு, உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் நாலு பாதங்களும் சேர்ந்தது மீன ராசி ஆகும். பனிரெண்டு ராசிகளில் இது கடைசி மற்றும் நான்காவது உபய ராசி. மீன ராசி என்பது குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. அத்துடன் சுக்கிர பகவான் உச்சம் பெறும் வீடும் கூட. அதனால் இந்த ராசியில் பிறந்தவர்கள் கம்பீரமான தோற்றத்துடன் சாதாரண உயரத்தை விட சற்று உயரம் குறைந்தவர்களாகவும் ஏர் நெற்றியுடன் இருப்பார்கள். நீண்ட மூக்கும் சிறிய குவிந்த உதடுகளும் வரிசையான பற்களும் காணப்படும். மாநிறமும் மிருதுவான கைகளும் அமைந்திருக்கும். அழகான கண்களை கொண்டு கனிவான பார்வையுடன் மற்றவர்களை இவர்கள் எளிதில் வசப்படுத்தி விடுவார்கள். குரு பகவானின் வீட்டில் இவர்கள் பிறந்திருப்பதால் பெரும்பாலான கிரகங்கள் இந்த ராசிக்கு தீமை செய்வது கிடையாது. அதனால் எந்த கிரகத்தாலும் மீன ராசியில் பிறந்தவர்களை பாதிப்படைவதில்லை. அதிர்ஷ்ட காற்று எப்பொழுதும் இவர்கள் பக்கம் வீசிக்கொண்டேதான் இருக்கும். இவர்கள் நடக்கும்போது கைகள் இரண்டையும் வீசி உடல் குலுங்கும் போது குலுங்கும்படி நடப்பார்கள். ஆடை ஆபரணங்களில் அதிக பிரியம் கொண்டவர்கள் நீங்கள். எப்போதும் தங்களை அழகாக காட்டிக்கொள்வதில் விருப்பம் கொண்டவர்கள். இந்த ராசியில் பிறந்த பெண்கள் குறிப்பாக அழகான கண்களை கொண்டவர்கள், வசீகரமான தோற்றத்தை உடையவர்கள். மேலும் இந்த ராசியில் பிறந்தவர்களிடத்தில் கற்பனை திறன் அதிகம் இருக்கும். யாருக்கும் தீங்கு செய்ய நினைக்காதவர்கள். மன தெளிவுடன் இருக்கும்போது தயால குணமும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் கொண்டு திறமைசாலியாக இருப்பார்கள். மற்றவர்களின் சுக துக்கங்களையும் தம்முடைய சுக துக்கங்களாக நினைப்பார்கள். அதே சமயத்தில் சமயத்திற்கேற்றாற் போல மாறிவிடும் சுபாயம் சுபாவம் கொண்டவர்களால் துர்போதனைகளுக்கும் கெட்ட சகவாசங்களுக்கும் எளிதில் அடிமையாகி விடுவார்கள். சீக்கிரத்தில் ஒருவரிடம் அன்பாக பழகுகிறீர்களோ அவ்வளவு சீக்கிரத்தில் விலகிவிடவும் செய்வீர்கள். மீன ராசிக்காரர்கள் தமக்கு தாமே தீமை செய்து கொள்வதில் வல்லவர்கள். வீண் விவகாரங்களில் அடிக்கடி தலையிட்டு வம்பை விலை கொடுத்து வாங்குவார்கள். இதனால் இவர்கள் வசிக்கும் இருப்பிடத்தை கூட அடிக்கடி மாற்றி விடுவார்கள். தங்களுடைய தேவைகள் பூர்த்தியடைய காலம் நேரம் பார்க்காமல் பிறரின் உதவியை நாடுவார்கள். இவர்கள் பேச்சாற்றல் மிக்கவர்கள் என்பதால் இவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். இல்லையேல் நம் வார்த்தையை கொண்டே நம்மை மடக்கி விடுவதில் வல்லவர்கள். அதே போல இந்த ராசியில் பிறந்த ஒரு சிலர் சின்ன சின்ன விஷயங்களில் கூட குற்றம் கண்டுபிடிப்பதில் வல்லவர்கள். பிடிக்கவில்லை என்றால் மனதிற்குள் வைத்துக்கொண்டு சந்தர்ப்பம் அமையும் தருவாயில் சமயம் பார்த்து காலை வாரி விடுவார்கள். மொத்தத்தில் இவர்களை எடை போடுவது ரொம்ப கடினம். அதிக முன்ஜாக்கிரதை கொண்டவர்கள் இவர்கள். சுமாரான கல்வி நாணங்கள் கொண்டே இருப்பார்கள். தெய்வீக வலு வழிபாடுகளை ஓரளவு அறிந்து வைத்து இருப்பார்கள்.
ஆடை ஆபரணங்களுக்காக நிறைய செலவு செய்யக்கூடியவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் கஷ்டமும் நஷ்டமும் உடனுக்குடன் ஏற்படும். பெரும்பாலும் இவர்கள் சுக வாழ்க்கையை தான் விரும்புவார்கள். பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு திருமணம் தாமதமாவதும் உண்டு. சிலருக்கு காதல் திருமணம் ஆகுவதும் அமைவதும் உண்டு. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் பெரும்பாலும் வாழ்க்கை துணையின் உற்றார் உறவினர்களால் தேவையற்ற மனச்சஞ்சலங்கள் ஏற்பட்டு விலகும். திருமண வாழ்க்கை முடிந்து காலம் செல்ல செல்ல கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பெரிய அளவில் இல்லாமல் போகலாம். எனினும் ஒரு சிலர் ஊருக்கு பேருக்கு தங்களுக்குள் அந்யோன்யம் இருப்பது போல காண்பித்து கொள்வார்கள். மொத்தத்தில் தங்களது திருமண வாழ்க்கையில் இவர்கள் ஒட்டும் ஒட்டாமல் இருப்பார்கள். இவர்களுக்கு தெய்வ பக்தியும் பெரிய பெரியவர்களிடம் மரியாதையுடன் பழகும் குணமும் இருப்பதால் வாழ்க்கையில் பிற்பகுதியில் மெல்ல மெல்ல ஆன்மீக தெய்வீக காரியங்களில் தன்மைப்படுத்தி ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்பு இருக்கு. மீன ராசியில் பிறந்த அநேகருக்கு புத்திர பாக்கியம் இருப்பதில்லை என்றுதான் கூற வேண்டும். சிலருக்கு பிள்ளைகள் இருந்தாலும் கூட பிரயோஜனம் இல்லாமல் இருக்கலாம். சிலருக்கு தெய்வீக பரிகாரங்கள் மற்றும் மருத்துவ முறை மூலம் புத்திர பாக்கியம் கிடைப்பதும் உண்டு. இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ராசியில் பிறந்த சிலர் தத்து பிள்ளைகளை எடுத்து வளர்ப்பதும் உண்டு. மீன ராசியில் பிறந்தவர்கள் ஜல சம்பந்தப்பட்ட தொழில்களை எடுத்து செய்வது நல்லது. உதாரணமாக கப்பல், படகு, தோணி போன்றவற்றில் அடிக்கடி பிரயாணம் செய்பவர்களாகவும் சிலர் மீன் பிடி தொழிலில் வல்லவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களை நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்கலாம். தெய்வீகம் ஆன்மீக காரியங்களில் ஈடுபாட்டுடன் செயல்படுவதால் அதன் மூலமும் சம்பாதிக்கும் யோகமும் இவர்களுக்கு உண்டாகும். பேங்க், வட்டிக்கடை, நகை வியாபாரம், அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியும் வாய்ப்பு உண்டு. பால், நெய், வெண்ணெய் போன்ற பொருட்களிலும் லாபம் உண்டாகும். எத்தொழிலும் ஈடுபட்டாலும் அத்தொழிலில் முதன்மையாக விளங்கும் ஆற்றல் இவர்கள் பெற்றிருப்பார்கள். சிலர் டிரான்ஸ்போர்ட்டில் பணிபுரிவதும் உண்டு. சிலர் அட்மினிஸ்ட்ரேஷன் கலை பணிகளையும் கூட திறம்பட கையாளுவார்கள். மேற்பார்வைய பார்வையாளராகவும் சில இடங்களில் பணிபுரிவார்கள். மீன ராசியில் பிறந்தவர்கள் நேரம் தவறாமல் சூடான உணவு வகைகளை விரும்பி சாப்பிடுவார்கள். இவர்களுக்கு எப்போதுமே சாப்பிடுவதற்கு முன் சிறிது தண்ணீர் குடிப்பது நல்லது. இவர்கள் ராசிப்படி பசலைக்கீரை, கீரை வகைகள், முட்டைக்கோஸ், வெள்ளரிக்காய், பச்சை பட்டாணி, கேரட், முழு கோதுமை ரொட்டி, பார்லி, கேழ்வரகு போன்றவை சாப்பிடுவது உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. பெரும்பாலும் மீனராசியில் பிறந்தவர்கள் குடும்பத்தில் மூத்தவர்களாகவே இருப்பார்கள். அல்லது இவர்களுக்கு இளைய உடன் பிறந்தவர்கள் இருக்கவும் வாய்ப்பு உண்டு. சிறு வயதிலிருந்தே குடும்ப பொறுப்புகளை ஏற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் பணவரவில் ஓரளவு தட்டுப்பாடு இருக்காது. பணவரவுகள் போதுமான அளவில் இருந்து கொண்டே இருக்கும். இவர்கள் தங்களுடைய சொந்த முயற்சியில்தான் செல்வத்தை சேர்ப்பார்கள். தான் உழைத்து சம்பாதித்த பணத்தில் தான் பூமி, வீடு, மனை, வண்டி, வாகனங்களை அமைத்துக் கொள்வார்கள். புகழ்ச்சிக்கு இவர்கள் அடிபணிவதால் இவரை புகழ்ந்தால் போதும் மற்றவர்களுக்கு அள்ளி கொடுத்து விடுவார்கள். இந்த மேற்கண்ட மீன ராசியில் பிறந்தவர்கள் எத்தகைய துன்பங்கள் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் தம் வாழ்வின் வசதிகளை மட்டும் குறைத்து கொள்ளாமல் சுகபோக வாழ்க்கை வாழ்வார்கள். விலையுயர்ந்த ஆடை அணிகலன்களையே விரும்பி அணிவார்கள். நடனம், நாடகம், லாட்டரி, ரேஸ் மூலம் லாபம் கிட்டவும் இடம் உண்டு. இன்பத்தையும் துன்பத்தையும் ஒன்றாகவே எடுத்துக்கொள்ளும் தன்மை கொண்டவர்கள் என்றாலும் கடன்களாலும் அடிக்கடி தொல்லைகள் தொல்லைகளை இந்த ராசியில் பிறந்த சிலர் எதிர்கொள்வர். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு மாதவாரியாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஜனவரி மாதம். இந்த மாதத்தில் சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கப்பெறும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போட்டிகள் அதிகம் காணப்பட்டாலும் இறுதியில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். சிலருக்கு மேலதிகாரியின் அன்பும் ஆதரவும் கிடைக்கப்பெறும். இன்னும் சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைக்கப்பெறும். எனினும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானத்தை கடைபிடியுங்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். எனினும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. மாத இறுதியில் எதிரிகளை தொல்லைகள் நீங்கும். கடன் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அதே சமயத்தில் திட்டமிடாத திடீர் பிரயாணங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. வழக்குகள் சிலருக்கு சாதகமாகும். திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இறுதியில் நல்லபடியாக நடந்தேறும். பிரிந்த உறவுகள் தேடி வந்து இணைவார்கள். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் படிப்படியாக ஒரு முடிவுக்கு வரும். பிப்ரவரி மாதம் அடுத்து. இந்த மாதத்தில் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் இல்லாவிட்டாலும் கூட தொழில் தேக்கம் ஏற்படாது. உத்தியோகஸ்தர்கள் வேறு வேலை மாறுவதற்கு இது உகந்த நேரம் அல்ல. இருக்கும் வேலையை காப்பாற்றிக் கொள்வதுதான் நல்லது. பேச்சினால் குடும்பத்தில் நிறைய சண்டைகள் ஏற்படலாம். அதனால் முடிந்த வரையில் பேச்சை குறைத்து காரியத்தில் கண்ணாக இருக்க பாருங்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தாமதமானாலும் கூட இறுதியில் உங்களது முயற்சி வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். எனினும் மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அவ்வப்போது அதிகரிக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் கிடைக்கப்பெறும். எதிர்ப்புகள் இருந்தாலும் கூட அதனை வ கையாண்டு முன்னேற்றம் அடைவீர்கள். சிலர் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழலாம். வழக்குகள் சிலருக்கு இந்த மாதத்தில் அனுகூலமாக முடிய இடம் உண்டு. அனைத்திலும் வெற்றி கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் மேலதிகாரியை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியிருக்கும். விடுப்பு எடுக்கும் சமயத்தில் மேலதிகாரி தொல்லை தராமல் இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்யுங்கள். மொத்தத்தில் உத்தியோகத்தை பொறுத்தவரையில் நெருக்கடிகள் அதிகம் இருக்கும் காலகட்டம்தான். எனினும் சமாளித்து விடுவீர்கள். புதிய வேலை தேடுபவர்கள் இப்போதைக்கு கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள பாருங்கள். கணவன் மனைவியிடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியிருக்கும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கூட கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். முடிந்தால் கோளாறு பதிகம் இனி வரும் காலங்களில் படித்து வாருங்கள். அடுத்து மார்ச் மாதம். இந்த மாதத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல திருப்தியை சிலருக்கு தரும். சிலர் ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். சிலருக்கு வீடு வாகனம் வாங்கும் யோகம் கிடைக்கப்பெறும். சமூகத்தில் உங்களது மதிப்பு மரியாதை கூடும். இளைய சகோதர வகையில் கூட சிலருக்கு உதவிகள் கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் கூட மன நிம்மதி ஏற்படும். சிலருக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கூட கிடைக்கப்பெறும். மாத பிற்பகுதியில் வேண் பிள்ளைகளை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியிருக்கும். புத்திர வழியில் சில சஞ்சலங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன அபிப்பிராய பேதங்கள் வந்து போகலாம். சிலருக்கு அரசாங்க காரியங்கள் தாமதமாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் கூட கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது.
நெருப்பு, ஆயுதங்கள், இயந்திரங்கள் போன்றவற்றுடன் கவனமாக பய பழகுங்கள். மற்றபடி உங்களது தேவைகள் நல்லபடியாக நிறைவேறும். கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கப்பெறும். இந்த மாதத்தில் மதுரை மீனாட்சி அம்மனை கும்பிட்டு வாருங்கள். மேற்சொன்ன தீய பலன்கள் அனைத்தும் அகலும், நன்மைகள் மேலோங்கும். அடுத்து ஏப்ரல் மாதம் சனியின் சஞ்சாரத்தால் புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் மட்டும் சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். எனினும் இறுதியில் உங்களது இலக்கை நீங்கள் அடைவீர்கள். மற்றபடி குடும்பத்தில் சின்ன சின்ன அபிப்பிராய பேதங்கள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறையாது. உற்றார் உறவினர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் வேறுபாடுகள் கூட இனி படிப்படியாக குறையும். இந்த மாதத்தில் சிலருக்கு உயர் ரத்த அழுத்தம், டென்ஷன், தலைவலி வந்து போகலாம். மற்றபடி பெரிய அளவில் பெரும்பாலும் பாதிப்புகள் ஏற்பட இடமில்லை. தசாபுக்தி மோசமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும் நீங்கள் கூடுதல் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல பெண்கள் விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ளவும். மாணவர்கள் குறிப்பாக தேவையில்லாத காவ காதல் விவகாரங்களில் ஈடுபட்டு பெயரை கெடுத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. சிலருக்கு பெண்களால் வீண் அவமானங்கள் வந்து போகலாம். மாத இறுதியில் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெருந்தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் மட்டும் கூடுதல் விழிப்புணர்வுடன் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி பொன் பொருள் சேரும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் எதிர்பார்த்த லாபத்தை போராடி நீங்கள் பெறுவீர்கள். அலைச்சல் அவ்வப்போது இருந்தாலுமே கூட உங்கள் முயற்சி வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். எதிரிகள் அநேகம் பேர் இருந்தாலும் கூட இறுதியில் அவர்களே உங்களுக்கு பெருமை வந்து சேரும். மே மாதம் அடுத்து குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் எல்லாம் நல்லபடியாக நடந்தேறும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் கூட இனி படிப்படியாக குறையும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மதிக்கப்படுவீர்கள். சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கூட கிடைக்கப்பெறும். சிலர் நல்ல உத்தியோகத்திற்கு மாறுவீர்கள். புதிதாக வேலை தேடும் அன்பர்களுக்கு தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கூட கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் அரசு வழியில் சில சலுகைகளை பெறுவீர்கள். மற்றபடி தொழில் வியாபாரத்தில் எவ்வளவு போட்டிகள் இருந்தாலும் கூட வாடிக்கையாளர்களை நல்ல விதத்தில் கவர்ந்து லாபத்தை பெற்று விடுவீர்கள். மாணவ செல்வங்களை பொறுத்தவரையில் படிப்பில் இதுநாள் வரை இருந்து வந்த மந்த நிலை படிப்படியாக குறையும். அறிவாற்றல், பேச்சாற்றல் மேம்படும். பெற்றோர் ஆசிரியர்களிடத்தில் பாராட்டுகளை கிடைக்கப்பெறும். நல்ல நண்பர்கள் சேர்க்கை கூட ஏற்படும். குறிப்பாக தீய நண்பர்களை இனம் கண்டு ஒதுக்குவீர்கள். மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும். அடுத்து ஜூன் மாதம் வியாபாரம் சுமாராக தான் இருக்கும். சக போட்டியாளர்களால் மறைமுக பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு ஏதும் இருக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை சலுகைகள் கிடைக்கப்பெறும். மாத பிற்பகுதியில் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். அதே சமயத்தில் உறவினர்களால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் ஏற்படுவதுண்டு. செலவுகளும் ஏற்படும். பணவரவுகளுக்கும் குறைவிருக்காது.
கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் மறந்து அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆடம்பர வசதிகளை பெருக்கும். மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும். நண்பர்களின் ஆதரவு, அவர்களால் அதி ஆதாயமும் உண்டாகும். வேலையின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். மாத இறுதியில் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சில சமயங்களில் தந்தை வழி உறவினர்கள் முரண்டு பிடித்தாலும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசாங்க காரியங்கள் முடிந்தவரை இழுபறியான நிலையே காணப்படும். அதனால் அரசு காரியங்களில் பொறுமை அவசியம். அடுத்து ஜூலை மாதம். வியாபாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் புதிய முயற்சி சாதகமாக முடியும். வியாபாரத்தை விரி விரிவுபடுத்துவதற்கான வங்கி கடன் உதவி சிலருக்கு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். பணியில் இருக்கும் பெண்கள் அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். எதையும் சமாளிக்கும் மன உறுதி அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை ஏற்படும். சிலருக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் பொருள் சேர்க்கையும் பணவரவுக்கும் வாய்ப்புண்டு. உறவினர் நண்பர்கள் வகையில் திடீர் செலவுகளும் ஏற்படக்கூடும். செல்வாக்கும் கௌரவமும் அதிகரிக்கும். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடும். குடும்பத்தினரின் அவசிய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சிலருக்கு தாய்வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மாத இறுதியில் பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு கிடைக்கும். சலுகைகளும் கிடைக்கும். அடுத்து ஆகஸ்ட் மாதம். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். அக்கம் பத்த அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கவும். இளைய சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். முக்கிய முடிவுகளில் குடும்ப பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு செய்வது நல்லது. மொத்தத்தில் சின்ன சின்ன சோதனைகள் வந்தாலும் கூட பெரும்பாலும் நன்மையே ஏற்படும் மாதம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வீட்டில் சிறிய அளவில் வளைகாப்பு, பெயர் சூட்டல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். தடைப்பட்ட புதிய முயற்சிகள் இனி சாதகமாக முடியும். வீட்டில் பொன் பொருள் சேரும் வாய்ப்பும் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். தந்தையுடன் ஏற்பட் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். மொத்தத்தில் நன்மைகள் மேலோங்கும் மாதம் இந்த மாதம். அடுத்து செப்டம்பர் மாதம். மனதில் உற்சாகம் ஏற்படும். பகைவர்களால் இருந்து வந்த இடையூறுகள் மறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திடீர் பணவரவுக்கு வாய்ப்புண்டு. பழுதான பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கூடுமான வரை தொலைதூர பயணங்களை தவிர்க்கவும். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவறை உணர்ந்து வலிய வந்து மன்னிப்பு கேட்பார்கள். நண்பர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். சக பால் பணியாளர்கள் உங்கள் பணிகளில் உதவி செய்வார்கள். வியாபாரிகளுக்கு அரசின் சலுகை, வங்கி கடன் உதவி போன்றவை கிடைக்கும்.
பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். அவர்களின் சாமர்த்தியத்தால் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெண்கள் கணவன் மற்றும் குடும்பத்தாரின் அன்பை பெறுவர். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உறவினர்களுடன் உறவு சமூ சுமூகமாக இருக்கும். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். சின்ன சின்ன சோதனைகள் வந்து போனாலும் கூட அவற்றை எல்லாம் தாண்டி நீங்கள் பெருமை அடையும் மாதம் இந்த மாதம். மாத பிற்பகுதியில் குரு அருளால் படிப்படியாக பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்களிடையே ஏற்பட்டிருந்த அவப்பெயர் நீங்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். தந்தை வழியில் உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கனிந்து வரும். சொந்த ஊரில் உள்ள குலதெய்வ கோயில் திருப்பணிகளுக்கு உதவி செய்வீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டு. செலவுகளும் அதிகரிக்கும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்கும். அவரிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். வழக்குகளில் சாதகமான போக்கு ஏற்படும். அலுவலக பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். அடுத்து அக்டோபர் மாதம் சகோதரர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சில அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய்மாமன் வழியில் சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. மொத்தத்தில் பெரும்பாலும் நல்ல பலன்கள் தான் ஏற்படும். தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைக்கு மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவறை உணர்ந்து அன்பு பாராட்டுவார்கள். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு கனிந்து வரும். மாத பிற்பகுதியில் உறவினர்களால் மனக்கசப்பு தரும் சம்பவங்கள் நடைபெறக்கூடும் என்பதால் கூடுமானவரை பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. மாத பிற்பகுதியில் அலுவலகம் செல்பவர்களுக்கு பணிகளில் சற்று உற்சாகம் குறையக்கூடும். அதன் காரணமாக அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். வியாபாரத்தில் சற்று பிற்போக்கான நிலையே காணப்படுகிறது. புதிய முதலீடுகள் விஷயத்தில் ஒரு முறைக்கு பல முறை நன்றாக யோசித்து செயல்படவும். எனினும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையே காணப்படுகிறது. அதே போல பிள்ளைகள் மூலம் சுப செய்தி கிடைக்க வாய்ப்புண்டு. அடுத்து நவம்பர் மாதம் பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் அவருடன் அனுசரணையாக நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பணவரவும் பொருள் சேர்க்கையும் வாய்ப்புண்டு. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பழைய சொத்தை விற்றுவிட்டு புதிய சொத்து வாங்கும் முயற்சிகளில் சிறு தடை ஏற்பட்டு நீங்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. தாய்வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும். இளைய சகோதர வகையில் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். எனினும் அலுவல் அலுவலகத்தில் ஓரளவு உற்சாகமான சூழ்நிலையே காணப்படும். உங்கள் ஆலோசனைகளை சக ஊழியர்கள் ஏற்றுக்கொள்ளப்படும்.
வியாபாரத்தில் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். எனினும் பெரிய அளவில் பாதிப்பு ஏதும் இருக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனைகள் ஏதும் ஏற்படுவதற்கில்லை. கணவரின் மூலம் தாராளமான பணவரவு வாய்ப்புண்டு. மாத இறுதியில் நீண்ட நாட்கள் கனவு நட நல்லபடியாக நிறைவேறும். தொட தொட்ட காரியமெல்லாம் அனுகூலமாக முடியும். எதிரிகள் அடங்கி போவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமான சூழ்நிலை உருவாகும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி பெருமை அடைவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பு மேலோங்கும். பெண்கள் வகையில் நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். மாத முற்பகுதி சோதனைகளை தந்தாலும் பிற்பகுதி நன்மை உண்டாகும். அடுத்து டிசம்பர் மாதம். இந்த மாதத்தில் பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இல்லை என்றே சொல்ல வேண்டும். அதனால் எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளையும் முதலீடுகளையும் நல்ல யோசித்து செய்யுங்க. சக வியாபாரிகளால் மறைமுக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மற்றபடி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி தரும். செலவுகளுக்கு தேவையான பணம் கிடைக்கும். பணியில் இருக்கும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். தாய்வழி உறவினர்களுடன் வீண் விவாதங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் சற்று பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் ஒருவரை ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் மேற்படிப்புக்காக சிலரின் சிபாரிசை நாட வேண்டியது வரும். சிலருக்கு வீடு மனை மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடும். வாகனத்தில் பழுது ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்தில் வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படலாம். அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உங்கள் வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது அவசியம். மாத பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். பணவரவு ஓரளவு திருப்தியை தருவதாக இருக்கும். அரசாங்க வழியில் சில பிரச்சனைகளுக்கும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மொத்தத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாகவே அமைந்திருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மேலும் மற்ற ராசிகளுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கொள்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.